குருவியெல்லாம் எடுத்து வச்சுட்டு 5 குருவியை எப்படியோ ஒரு குருவி கீழே விழுந்துச்சு. வந்தால் இங்கே பாருங்கள், நான் தான் இப்போ வைக்கா உள்ளே எடுத்து வச்சேன். இந்த கிண்ணத்துக்குள்ளே உளுந்து கிடக்குது. அது எப்போ உளுந்ததுன்னே தெரில. ஆமாம், பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னே தெரியலையே. அழகாக இருக்குங்க, வாலெல்லாம் முளைச்சிக்கிச்சு. ஆஹா, பாருங்க, இதை எப்படி மேலே விட்றதுன்னு தெரியலையே. அடுப்புத்திட்டு மேலே என்னால் ஏற முடியல. ஐயோ அச்சோ, வாலெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. கண்ணு மட்டும் தெரியல. கண்ணு தெரியுதா என்னன்னு தெரியலையே. இங்கே கண்ணு தெரியுது, தெரியல, கண்ணு தெரியல. ஆனால் வால் எல்லாமே நல்லா முளைச்சிட்டு இருக்குது. ஐயோ, பால் காய்ச்சிட்டு கிண்ணம் வச்சுருந்தேன், அந்த கிண்ணத்துக்குள்ளே விழுந்துட்டு இருக்குது. மொதல் கத்துது. சரி, அம்மா கூட தான் அதுக்குள்ளே 5 இருந்தது, 4 உள்ளே இருக்குது. நான் அப்பயே அவளை நல்லா வை நல்லா வையின்னு சொன்னேன். இப்போ என்னாலையும் அடுப்புத்திட்டு மேலே ஏற முடியாதே, நான் என்ன பண்ணேன்? சரி, இந்த பில்லுக்குள்ளேயே வைப்போம், காலையில் வரைக்கும் இருக்கட்டும், காலையில் எடுத்து விட்ருவோம். பில்லுன்னா சூடாக இருக்குது. இப்போ அவங்க அம்மா கேட்குது, நான் என்ன பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த பில்லு வந்து அதுலேருந்து உளுந்துட்டுருக்குது பின்னாடி பக்கம் வந்து. அப்படி நான் நல்லா வை வையின்னு அவளை. இப்போ காலையில் வரைக்கும் இது எப்படி இருக்குன்னு தெரியலையே. கடவுளே, ஜன்னலெல்லாம் சாத்தி வச்சிட்றேன். காலையில் யாரையா கூட்டிகிட்டு வந்து வச்சிட்றேன்.